மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஊராட்சி ஒன்றியம் பள்ளிகொண்டா கூடுதல் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் கட்டுப்பாட்டில் கீழ் கிருஷ்ணாபுரம் துணை சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. பழுதடைந்த கீழ் கிருஷ்ணாபுரம் துணை சுகாதார நிலைய கட்டிடம் இடிக்கப்பட்டு விட்டதால் தற்சமயம் துணை சுகாதார நிலையம் பஞ்சாயத்து அலுவலகத்தில் இயங்கி வருகிறது. எனவே விரைந்து இதை புதிய கட்டிடம் கட்டி முடிப்பதற்கு இன்னும் ஒரு சில நாட்களிலேயே அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு பணிகள் முடித்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அமைச்சர்கள் எல்லாருக்குமே பத்தரைக்குள்ளே நான் கேள்வி பதில முடிக்கணும். துணை கேள்வி கேட்டாலும் சுருக்கமாட்டு முடிஞ்சுன்னா பண்ணுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இயற்கை எழில் கொஞ்சுகின்ற அணைக்கட்டு தொகுதி மலை கிராமங்கள் மற்றும் கிராமங்களை கொண்ட பகுதியாகும். பீஞ்சமந்தை போன்ற மலை கிராமங்களிலிருந்தும் ஒடுகத்தூரிலிருந்து வரக்கூடிய மலை மக்களும் அடுக்கம்பாறைக்கு செல்ல வேண்டிய நிலை.
வாங்க.
ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சியிலே அணைக்கட்டு தொகுதிக்கென்று ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு கிரிட்டிக்கல் கேர் சென்டர் ரூபாய் இருபது கோடி ரூபாய் மதிப்பில் தந்த மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர்களுக்கும் அணைக்கட்டு தொகுதி மக்களின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதுல கேள்வி இருக்கா உங்களுக்கு? நான் பார்க்க என்ன பத்தரைக்கு முடிக்க சொல்லு. என்ன பார்ப்போம், நம்ம வாய்ப்பு இருந்தால் எவ்வளோ நேரம்?
கீழ்கிருஷ்ணாகரம் கிராமத்தில் அருகில் இருக்கக்கூடிய கருங்காலி, திப்பசமுத்திரம் போன்ற கிராமங்கள் நிறைந்த பகுதி. அந்த துணை சுகாதார நிலையத்திற்கு கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருந்தேன். இந்த சபையிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கட்டிடம் கட்டித்தருவதற்கு விரைவிலே நிதி ஒதுக்கி தருகின்றேன் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அணைக்கட்டு தொகுதி மக்களின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அமைச்சர் அவர்கள் நன்றி சொல்லியாச்சு அவங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அணைக்கட்டு தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகள் கட்டித்தரப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதிலும் இது போன்ற துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஒரு ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களிலும் பயன்படுத்த முடியாத நிலையிலுமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் கட்டித்தரப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கிற கட்டிடங்களும் படிப்படியாக கட்டித்தரப்படவிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய அணைக்கட்டு தொகுதியில் அமர்ந்திருக்கக்கூடிய அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கடந்த காலத்திலே கட்டப்பட்ட அந்த அரசு மருத்துவமனையில் கட்டிடங்களை கட்டும் பொழுது சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அமைத்துதான் அதற்குண்டான மதிப்பீடுகளை தயார் செய்வார்கள். ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இல்லாத காரணத்தினால் மிகப்பெரிய மருத்துவ திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் எல்லாம் அங்கே வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே வரக்கூடிய அந்த மருத்துவ கழிவுகள் அருகில் இருக்கக்கூடிய சப்தலிபுரம் ஏரியிலே போய் நிறைந்து மாசுகளை உண்டாக்கி பெண்ணாத்தூர் பேரூராட்சியிலே குடிக்கக்கூடிய தண்ணீரை வழங்கக்கூடிய அந்த ஏரி மாசடைகின்றது. அண்ணன் மாசு அவர்கள் அந்த துறையை வைத்திருக்கின்றார்கள். அண்ணன் மாசு, மாண்புமிகு அண்ணன் மாசு அவர்கள் மாசுபடுகின்ற அந்த ஏரியில் அந்த தண்ணீர் கலப்பதை தடுத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்பட குடிநீர் நல்ல நீர் கிடைப்பதற்கு அங்கே ஒரு சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை அமைத்து தர வேண்டும் என தங்கள் வாயிலாக கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அடுக்கம்பாறை ஆஸ்பத்திரிக்கு ஒரு மருத்துவமனைக்கு ஒரு எஸ்டிபி ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கை நீண்ட நாள நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் கட்டப்பட்ட பெரும்பகுதியான பொதுப்பணித்துறைக்கான கட்டிடங்களில் இதுபோன்ற எஸ்டிபி, குடிநீர் பிரதான குழாய்கள் போன்ற பணிகளில் அதிக கவனம் செலுத்தாத நிலை என்பது தொடர்ந்து இருந்து வந்தது. எனவே இந்த ஆட்சியில் மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு அதை ஒவ்வொன்றாக நிவர்த்தி செய்து வருகிறோம். அதற்கு உதாரணம் நாமக்கல், நாகப்பட்டினம் போன்ற மருத்துவமனைகள். இந்த மருத்துவமனைக்கும் மிக விரைவில் எஸ்டிபி பிளான்ட் அமைத்து தருவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு.